இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
மாமன்னர் சீனா பயணம் இரு நாட்டு அரசதந்திர உறவில் புதிய அத்தியாயம். மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இம்மாதம் 19ஆம் தேதி தொடங்கி 22ஆம் தேதி வரை சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். மாமன்னரின் இந்த வரலாற்று பூர்வ பயணம் 50 ஆண்டுகள் நிறைவடையும் சீன மலேசிய அரசதந்திர உறவில் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாமன்னரின் இந்த பயணம் மலேசியாவுக்கும் அந்த சீன பெருஞ்சுவர் நாட்டிற்கும் இடையிலான உறவில் புதிய அத்தியாயத்தையும் அணுக்கமான நட்புறவையும் ஏற்படுத்தும் என்று இஸ்தானா நெகாரா வெளியிட்ட அறிக்கை ஒன்று கூறியது. கடந்த 50 ஆண்டுகளில் அந்த குடியரசு நாட்டுடனான உறவின் வாயிலாக மலேசியாவுக்கு பல்வேறு அனுகூலங்கள் கிடைத்துள்ளது என மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் தெரிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலக்கவியல், பொருளாதாரம், தொழில்துறை, பசுமை மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் அந்நாடு கொண்டிருக்கும் நிபுணத்துவத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள இயலும் என நான் நம்புகிறேன் என்று மாமன்னர் அரச ஊடக அலுவலகத்திடம் தெரிவித்தார். இந்த பயணத்தின் போது சீன பிரதமர் லீ கியோங் மற்றும் அந்நாட்டு அதிபர் சி ஜின்பிங் ஆகியோருடன் மாமன்னர் சந்திப்பு நடத்துவார். 61வது மலேசிய தினம் சபாவில் மாபெரும் கொண்டாட்டம். 61வது மலேசிய தினத்தை முன்னிட்டு சபா கோத்தா கினாபாலுவில் மாபெரும் கொண்டாட்டம் நேற்றிரவு நடைபெற்றது. படாங் மெர்டேக்காவில் நடைபெற்ற இக்கொண்டாட்டத்தில் 40,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்று மகிழ்ந்தனர். இக்கொண்டாட்டத்தை சபா ஆளுநர் ஜூஹார் மஹிருடின் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், சபா முதலமைச்சர் அஜிஜி நூர், சரவா முதலமைச்சர் அபாங் ஜொஹாரி ஓபெங் உட்பட துணை பிரதமர்கள், அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் என ஏராளமான பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இக்கொண்டாட்டத்தின் போது சிறப்பு ஆவணப்படம் ஒன்று வெளியிடப்பட்டது. நாட்டின் அனைத்து மாநிலங்களையும் மேம்படுத்த வேண்டும் என்பதே மத்திய அரசின் இலக்கு என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தமது உரையில் கூறினார். கிராமப்புற, நகர்ப்புற ஏழ்மையை ஒழிக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சொன்னார். இவ்வாண்டின் மலேசிய தின கொண்டாட்டம் சபா, சரவா ஆகிய மாநிலங்களின் கூட்டமைப்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. துணை அமைச்சர்கள் சரஸ்வதி குலசேகரனுடன் இந்திய இணையமைச்சர் பேச்சுவார்த்தை. கடந்த சில தினங்களுக்கு முன் மலேசியாவிற்கு வருகை புரிந்த இந்திய வெளியுறவு இணையமைச்சர் கிருத்தி வர்டன் சிங், தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி மற்றும் பிரதமர் இலாக்கா சட்டம் மற்றும் நீதிசார் சீர்திருத்தம் துணை அமைச்சர் எம் குலசேகரன் ஆகியோருடன் சந்திப்பு நடத்தினார். இந்தியா மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இந்திய இணையமைச்சர் செனட்டர் சரஸ்வதியுடன் தனிப்பட்ட பேச்சுவார்த்தையை நடத்தினார்.
இவ்விரு நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவு மேலும் வலுப்பெற மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து இந்த சந்திப்பில் பேசப்பட்டது. அதேவேளையில் சட்டம் மற்றும் நீதிசார் சீர்திருத்தம் குறித்து துணை அமைச்சர் குலசேகரனுடன் வர்டன் சிங் விரிவாக பேசினார். இதனைத் தொடர்ந்து மலேசிய வெளியுறவு துணை அமைச்சர் முகமது அலாமுடினுடன் வர்டன் சிங் தனிப்பட்ட சந்திப்பை நடத்தினார். தமது மலேசிய வருகையின் போது 15வது அனைத்துலக கோபியோ மாநாட்டிலும் இந்திய இணையமைச்சர் கலந்து கொண்டார். தமது இந்த வருகையின் போது மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்திய ஆய்வியல் துறையில் திருவள்ளுவர் இருக்கை அமைப்பது மீதான புரிந்துணர்வு ஒப்பந்த கையெழுத்தை பார்வையிட்டார். மேலும் துங்கு அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தில் ஆயுர்வேத இருக்கை அமைப்பது மீதான புரிந்துணர்வு ஒப்பந்த கையெழுத்தையும் அவர் பார்வையிட்டார். டன்லோப் நிறுவன இந்திய தொழிலாளர்களுக்கான தீபாவளி விருந்தோம்பல் நிகழ்ச்சி. ஷா ஆலாமில் அமைந்துள்ள டன்லோப் டயர் நிறுவனத்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய இந்திய தொழிலாளர்களுக்கு மூன்றாவது ஆண்டாக தீபாவளி விருந்தோம்பல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. நீண்ட காலமாக அந்நிறுவனத்தில் சேவையாற்றிய 60க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். பல ஆண்டுகள் உழைத்த அவர்கள் தங்களுக்கென நேரத்தை ஒதுக்கும் விதமாக நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் அனைவரும் பாடல் பாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியை பெரியசாமி என்பவர் தலைவராக இருந்து ஏற்பாடு செய்துள்ளார். தியாகராஜன், மதியழகன், ஜெயராஜ், குப்புசாமி, பரகலநாதன், குணா ஆகியோர் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்துள்ளனர். அதோடு கூட்டுறவு நிறுவன தலைமை செயல் அதிகாரி டத்தோ குமரன் கார்மேகம் இந்நிகழ்ச்சிக்கு பேராதரவு வழங்கியுள்ளார். அவருடன் நாதன், அவர் தம் நண்பர்களும் ஆதரவு கொடுத்துள்ளனர். இது போன்ற நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட வேண்டும். அந்நிறுவனத்தில் 300க்கும் மேற்பட்டோர் வேலை செய்தனர். அவர்களை தொடர்பு கொள்ளும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அடுத்த நிகழ்ச்சியில் அவர்களையும் இணைத்து கொண்டு பிரம்மாண்டமான முறையில் விழா நடத்த வேண்டுமென மதியழகன் தமது உரையில் கூறினார். இந்நிகழ்ச்சி பாடல்களை பாடியவர்களுக்கு சிறப்பு பரிசும் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்பளிப்பும் வழங்கப்பட்டன. நிர்த்திய ஜோதி நடனப்பள்ளி மாணவிகளின் அரங்கேற்றமும் சலங்கை பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது. பேரா மாநிலத்தில் பல ஆண்டுகள் சிறப்பாக இயங்கி வரும் நிர்த்திய ஜோதி நாட்டிய பள்ளியில் பரதம் பயின்று வந்த ஸ்ரீமதி தமிழரசி முனியாண்டி, ஸ்ரீமதி சபிதா சலோனி மணிராஜா, குமாரி ரேவதி தம்பிதுரை, குமாரி லிவினியாஸ்வரி காளிதாசன் ஆகியோரின் பரதநாட்டிய அரங்கேற்றம் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த மாணவிகளின் அரங்கேற்றம் நடைபெற்ற வேளையில் இந்த நடனப் பள்ளியில் நடனம் பயின்று வரும் மாணவி தோஜேஸ்வரி புவனேஸ்வரனின் சலங்கை பூஜையும் நடைபெற்றது.
ஈப்போவில் உள்ள கிந்தா இந்தியர் சங்க மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். இந்த நாட்டிய பள்ளி அதன் ஆசிரியை ரத்தன உமா மனோகரன் தலைமையில் இயங்கி வருகிறது. இந்த நிகழ்விற்கு ஈப்போ மகப்பேறு மருத்துவர் டாக்டர் ஜெயபாலன் வள்ளியப்பன் தலைமை தாங்கினார்.
வணக்கம், என் பேர் ரேவதி தம்பிதுரை. இந்த டான்ஸில் வந்து நான் ஒரு 15 வருஷமாக பழகிட்டு இருக்கிறேன். 9 வயசில் வந்து நான் இந்தியாவுக்கு போயிட்டு அங்கே சில கோயிலெல்லாம் டான்ஸ் ஆடி வந்து ஒரு 10 வருஷம் கேப் சென்று இன்றைக்கி நான் அரங்கேற்றம் முடிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் குச்சிப்புடி பழகணும்னு ஒரு ஆசை. இப்போ வந்து கம்பெனியில் வந்து எம்டி மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். ஸோ பார்ட் டைமாக டான்ஸ் பழகி இந்த அரங்கேற்றம் செய்யணும்னு ஒரு ஆசை.
நித்ய ஜோதி நாட்டிய பள்ளியின் ஆசிரியை திருமதி ரத்னோமா மனோகரன். இன்றைக்கு எங்களோட ஸ்கூல் பசங்களோட அரங்கேற்றமும் ஒரு சலங்கை பூஜையும் பண்ணணும். இதில் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக சொல்லிக்க வேண்டியது வந்து 2 தாய்மார்கள் செஞ்சாங்க. ஒரு 2 அம்மா, 2 பேர் அம்மா, அவங்க ரொம்ப நாள் கற்றுருந்து செஞ்சாங்க. இன்னும் 2 பேர் வந்து 5 வயசுலேருந்து கற்றுக்கிட்டு ஒரு 10 வருஷம் கேப் எடுத்துக்கிட்டாங்க. கேப் முடிஞ்சு திருப்பி இப்போ ஒரு 3 வருஷம் வந்து திருப்பி ஜாயின் பண்ணி இப்போ செய்கிறாங்க. இன்றைக்கி ப்ரோக்ராம் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக நடந்துச்சு. அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
மலேசியாவில் ஒருவருக்கு குரங்கம்மை தொற்றுக்கான அறிகுறி தென்பட்டுள்ளது. உலகளவில் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரும் குரங்கம்மை நோய் தொற்று பரவலுக்கான அறிகுறி மலேசியாவில் ஒரு ஆடவருக்கு தென்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. செப்டம்பர் 11ஆம் தேதி தொடங்கி அந்நபர் காய்ச்சல், தொண்டைப்புண், இருமல் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டுள்ளார். மறுநாள் அவரின் உடலில் அம்மை போன்ற தடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதோடு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். குரங்கம்மைக்கான அறிகுறி தென்பட்ட 21 நாட்களுக்கு முன் அந்நபர் வெளிநாடுகளுக்கு சென்று வந்ததன் வரலாறு எதுவும் இல்லை என அமைச்சு ஒரு அறிக்கை வாயிலாக உறுதிப்படுத்தியுள்ளது. சிறார்களை கொடுமைப்படுத்திய சந்தேக நபர் கைது, IGP தகவல். குளோபல் இக்வான் சிறார் பராமரிப்பு மையத்தில் ஆண் சிறுவர்களை கொடுமைப்படுத்தியதாக நம்பப்படும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசின் தெரிவித்தார். முன்னதாக ஆண் சிறுவர்களை ஓர் ஆடவர் கொடுமைப்படுத்தும் காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனைத் தொடர்ந்து மேற்கொண்ட நடவடிக்கை வாயிலாக அந்நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆண் சிறார்கள் கொடுமைப்படுத்தப்பட்டது குறித்து அந்நபரிடம் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் மூலம் துன்புறுத்தலுக்கு இலக்கான சிறார்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் தற்போது தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.